நல்ல சாப்பிட்டதும் ஒரு குட்டி தூக்கம் போட்டா தேவலைன்னு தோணும் இல்லையா ஏன் இப்படி நடக்குதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா வாங்க பார்க்கலாம் இதுக்கு முதல் காரணம் நம்ம செரிமான மண்டலம் டைஜஸ்டிவ் சிஸ்டம் தான் நாம சாப்பிட்டதும் உடல் ரத்த ஓட்டத்தை செரிமான உறுப்புகளுக்கு அதிகமா அனுப்போம் இதனால மூளைக்கு போற ரத்த ஓட்டம் கொஞ்சம் குறையும் அதனாலதான் ஒரு சின்ன சோர்வு உணர்வு வரும் அடுத்து சாப்பாட்டு வகை ஒரு முக்கியமான காரணம் கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமா இருக்கிற உணவுகள் உதாரணத்துக்கு அரிசி பிரெட் இனிப்பு வகைகள் இதெல்லாம் இரத்த சர்க்கரை அளவை வேகமா உயர்த்தும் இதை சமநிலைப்படுத்த இன்சுலின் சுரக்கும் இன்சுலின் அதிகமா சுரக்கும்போது தூக்கத்தை தூண்டும் செரட்டோனின் மற்றும் மெலட்டோனின் ஹார்மோன்கள் அதிகமா உற்பத்தி ஆகும் அதே போல டிரிப்டோஃபேன் அதிகமா இருக்கிற உணவுகளும் காரணமா இருக்கலாம் முட்டை சிக்கன் சீஸ் போன்ற உணவுகள்ல டிரிப்டோஃபேன் இருக்கு இது செரட்டோனின் உற்பத்திக்கு உதவும் ஒரு அமினோ அமிலம் சரி இதை எப்படி தவிர்க்கலாம் பெரிய அளவுல சாப்பிடுறத தவிர்த்து சிறிய அளவிலான உணவை பலமுறை சாப்பிடலாம் கார்போஹைட்ரேட்ஸை விட புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகமா இருக்கிற உணவுகளை எடுத்துக்கோங்க சாப்பிட்டதும் உடனே தூங்காம கொஞ்சம் தூரம் நடக்கலாம் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க